கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபான்னா ஏழு பைசா கூட கொடுக்கலன்னு எங்க இருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. இதெல்லாம் எங்க இருந்து வருது பின்ன? ரோடு, மெட்ரோ, போர்ட் ஒன்னு சொல்றேன். ஒரு ஜனரஞ்சகமா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்கிற அந்த ஆர்குமெண்டே தப்பு. அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்க இருந்து வருது எனக்கு புரியல. அதனால இந்த மாதிரி குதர்க்கமா பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்குதான். இதெல்லாம் கூட்டி கழிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும் தமிழ்நாட்டுக்கு என்ன வந்துட்டு இருக்கு. நான் வேணும்னே இதை கொஞ்சம் பில்டப் பண்றேன். ஏன்னா இங்க ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, தமிழ் கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபான்னா ஏழு பைசா கூட கொடுக்கலன்னு எங்க இருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. இதெல்லாம் எங்க இருந்து வருது பின்ன? ரோடு, மெட்ரோ, போர்ட் ஒன்னு சொல்றேன். அதே மாதிரி இந்த மெய்ட்டியில கொடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் நாட்டுல இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இங்கதான் இருக்கு. எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அவங்க எல்லாருக்கும் பிஎல்ஐ வருது. அது எங்க இருந்து வருதுங்க? அதனால ஒரு ஜனரஞ்சகமா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்கிற அந்த ஆர்குமெண்டே தப்பு. அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்க இருந்து வருது எனக்கு புரியல. ஒரு விதமா கொஞ்சம் ஏளனமா சொல்லணும்னா, இங்க நிறைய பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்காரங்க, சென்னைக்காரங்க, நீங்க எல்லாம் இருக்கீங்க. கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு. அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில இருக்கிறவங்களோ கேட்கணும், எங்களுக்கும் எங்க மேல என்ன செலவு பண்றீங்கன்னா, நீ இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நாங்க தான் கொடுக்குறோம், எங்களுக்கு தான் திருப்பி கொடுக்கணும். நீங்க கோவில்பட்டியை கேடு கேட்டா எனக்கு என்ன, அங்க செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். பாரத நாட்டுல அந்த மாதிரி பாலிசி இல்லை. அதனால இந்த மாதிரி குதர்க்கமா பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்குதான். இதெல்லாம் கூட்டி கழிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும் தமிழ்நாட்டுக்கு என்ன வந்துட்டு இருக்கு. இன்னும் மேஜர் பிக் டிக்கெட் இன்னும் மூணு சொல்லிட்டு என்னோட இதை முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க கேள்விகள். யூனியன் மினிஸ்டர் வந்திருந்தாரு அஸ்வினி வைஷ்ணவ். இந்த பிஎல்ஐ ஸ்கீம் எல்லாம் இருக்கட்டும், அவர் இன்னொன்னு சொன்னார், மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் நம்ம நாட்டுல ரெண்டு கட்ட போறோம். அதுல ஒண்ணு குஜராத்ல, உடனே சொல்லுவாங்க ஓ குஜராத்தா, சரி இல்ல. ரெண்டாவது தமிழ்நாட்டுல மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர், அதுக்கு மத்திய அரசின் மூலமாக ஆயிரத்தி நூறு கோடி, one thousand one hundred crores is being allocated through the budget. அது யார் பணங்க, எங்க வருதுங்க? தமிழ்நாட்டுக்கு வருதா இல்லைங்களா? இது மணலூர்லயும் பிள்ளைப்பாக்கத்திலையும் வருது போல் இருக்கு.